ஒரு தலைப்பு கொடுத்தது, கடவுள் என் எதிரில் வந்தால் என்ன வரம் கேட்பேன். ஃபோர்த்து ஸ்டாண்டர்டு ஆனாலும் ஒரு A4 sheet கொடுத்தாச்சு. அவன் எழுதலாம். பேப்பர்லாம் அந்த மாதிரி கலெக்ட் பண்ணிக்கிச்சு. சனி ஞாயிறு லீவு, வீட்டில் போய் திருத்தலான்னு பேப்பரை தூக்கின்னு வந்துடுது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 மணிக்கு பேப்பர் திருத்தலான்னு உட்காருது. முதல் பேப்பரை பார்த்துட்டு படிச்சுட்டு அந்த அம்மா அழறாங்க. சேர்ல உட்காந்துங்கிற ஹஸ்பண்ட் பார்த்து, அவர் ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கிறார், ஏன் அழறேன்னு கேட்டார். அம்மா சொன்னாங்க, கடவுள் என் எதிரில் வந்தால் என்ன வரம் கேட்பேன் என்று தலைப்பு கொடுத்தேன். இந்த பையன் எழுதிக்கிறான், கடவுளே நீ என் எதிரில் வந்தால் என்னை செல்போனாக மாற்றிவிடு என்றுதான் நான் வரம் கேட்பேன். ஏனென்றால் எப்பொழுதும் என் அம்மாவினுடைய உள்ளங்கையே விடாமல் இருக்கிறது. என்னை தொட்டு பிடித்து போக வேண்டிய என் தாய் என்னை தொட மறுக்கிறாள். உள்ளங்கை முழுவதும் செல்லையே வைத்திருக்கிறாள். சமைக்கும் போதும் பார்க்கிறாள். எந்த நேரமும் பார்த்து பார்த்து சிரிக்கிறாள். என் முகத்தை பார்த்து ஒரு நாளும் சிரிக்கவில்லை. ஆகவே கடவுளே என்னை செல்போனாக மாற்றிவிடு. அலுவலகம் விட்டு என் அப்பா வந்து சோபாவில் உட்கார்ந்து அவசர அவசரமாக சுவிட்ச் ஆஃப் செய்திருந்த செல்லை ஆன் பண்ணி பல மணி நேரம் உட்கார்ந்த இடத்திலேயே உறவுகளுக்கெல்லாம் ஊரெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். எதிரில் உட்கார்ந்திருக்கிற என்னிடத்தில் ஒரு வார்த்தையும் பேச மறுக்கிறார். கடவுளே என்னை செல்போனாக மாற்றிவிடு. தாயும் தந்தையினுடைய அரவணைப்பு வேண்டுமென்றால் என்னை செல்போனாக மாற்றிவிடுன்னு எழுதியிருந்தான். இந்த பார்த்துட்டு அந்த அம்மா அழுதுது. அவன் அந்த வீட்டுக்காரர் கேட்டார். இதையும் கேட்டுட்டு அந்த பெற்றோர்களை முதல்ல திருத்தணும், மோசமானவர்களா இருப்பாங்க போல இருக்குது. அந்த டீச்சர் சொன்னாங்க, அது நம்ம பையன்.